பார்த்தீங்களா?
பார்த்தீங்க.
எப்படி இருக்குது? நம்ம எப்படி வச்சோம்?
இது இப்படியா வச்சது?
வெளியில் வச்சோம். இந்த குச்சியை துணிக்கு வெளியில் வச்சோம்.
ம். ஆமாம்.
இப்போ துணிக்கு உள்ளார போயிருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து சாமி வந்து நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆணித்தரமாக நிரூபித்து காட்டியிருக்கிறான். வேறு யாரும் பண்ண முடியாது, எந்த சக்தியாலும் இதை செய்ய முடியாது. உங்கள் கேள்விக்கு உண்டான பதில் இதில் இருக்கும். அப்படியே வைக்கிறோம். பார்த்தீங்களா? ரெண்டாவதுலேயும் அந்த அதிசயம் நடந்திருக்கு.
ம்.
ஓம் குருவே சரணம். இப்படி தான் நம்ம வச்சோம் வெளியில். இதில் பதில் வரல. ரெண்டில் பதில் வந்திருக்கு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒன்று வந்திருக்கு, நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு ஒரு பதில் வந்திருக்கு.
அதில் எதை படிக்கட்டும்?
இது படிங்க. நான் கேட்ட இந்தியா பாகிஸ்தான் போரை பற்றி கேட்டிருந்தீங்க.
இதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி. இந்தியா பாகிஸ்தானுடைய போர் நிலவரம் கேட்குறீங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக போர் நடக்காது, கவலைப்பட வேண்டியதில்லை.
போர் நடக்காது,
கண்டிப்பாக போர் நடக்காது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் போர் பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். போர் பதட்டம் வந்து தடுக்க முடியாதது. ஆனால் கண்டிப்பாக வந்து சமாதானங்கள் கண்டிப்பாக நடந்துகிட்டு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ பேசலை, கண்டிப்பாக சமாதான பேச்சுவார்த்தை மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து போர் சூழ்ற அளவுக்கு எந்த முடிவுமே எடுக்க முடியாது, யாருமே எடுக்க முடியாது. போர் நடக்காதுங்கிறத உறுதியாக சொல்லலாம். யாருமே பயந்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்தியாவும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது, பாகிஸ்தானும் பயந்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருமே ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கு உண்டான கூட்டு முயற்சி தான் நடக்குமே ஒழிஞ்சு போர் பதட்டங்கிறது பயப்படுற அளவுக்கு பெரிய லெவலில் நடக்காது. அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாதுங்கிறத பொதுமக்களுக்கு இது மூலிமா நம்ம சொல்ல முடியும்.
எழுத்து தெரியுதுங்களையா?
எழுத்து தெரியும், அப்படியே இருக்காது.
இது எனக்காக நாட்டுக்காக நான் கேட்டது. அது ஒரு ரகசியமான கேள்வி. அது அதுக்குண்டான பதில் வந்திருக்கு. நடைபெறும் ஆட்சியை பற்றி நான் ஒரு விஷயம் கேட்டேன், அதுக்குண்டான பதில் வந்திருக்கு. அதை வந்து நான் இப்போ பேட்டியில் சொல்ல முடியாது. அது யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க, யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டேன். அதுக்குண்டான பதில் வந்திருக்கு. அந்த பதிலை வந்து நான் இப்போ பப்ளிசைட் பண்ண முடியாது. அதனால் அந்த பதிலை எனக்கு தெரிவித்தாச்சு. அதை நான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன். அதுக்குண்டான தகுதியான ஆள் கேட்டால் வேணால் அந்த பதிலை சொல்லலாம். அதை ரகசியமாக தான் சொல்ல முடியும், பப்ளிசைட் பண்ணி சொல்ல முடியாது. அதனால் இரண்டாவது வந்தது என்னுடைய கேள்விக்கு உண்டான பதில். அதை நான் வந்து உங்களுக்கு தெரிவிக்க முடியாது. நன்றி. இப்போ நீங்களே எல்லாத்தையும் கண்ணில் பார்த்துக்கிட்டீங்க.
இப்போ அந்த எழுத்து உங்கள் கண்ணுக்கு மட்டும் தெரியுது இல்லையா?
அது நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும், அப்படியே மறைஞ்சிடும், கம்ப்ளீட்டாக எல்லாம் மறைஞ்சிடும், அது தெரியாது.
ஆ. ஓ, மற்றவங்களுக்கு தெரியாது. ம்.
இப்போ இறைவன் வந்து இந்த இடத்துல இந்த வேலையை செஞ்சது யார் கண்ணுக்காவது தெரியுதா?
ம்.
தெரியாது. இப்போ நீங்கள் வீடியோவில் கரெக்டாக ஷூட் பண்ணியிருக்கிறீங்கல்ல, நான் அப்படி எந்த பொருளை எப்படி வச்சேங்கிறது தெரியுமில்ல, அந்த பொருள் எப்படி மாறிச்சுங்கிறது தெரியுமில்ல, யார் மாற்றினாங்கிறது தெரியுமா?
ஆமாம். ம். ம். ம்.
நான் மாற்றினா, நான் வந்தேன்னா உள்ளார ரூமுக்குள்ளார நான் வரவும் மாட்டேன், நீங்களும் வர கிடையாது, யாரும் வர கிடையாது.
மாத்திரை. ம்.
இங்கே சாமி மட்டும்தான் அந்த வேலையை செய்வார். எல்லாத்து கண்ணுக்கும் ஏதாவது ஒன்று காமிக்கணும் இல்லையா? டைரெக்டாக வந்து உருவத்தை காமிக்க மாட்டார். ஏதோ ஒரு விதத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத காமிப்பார். அதுதான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாருங்கிறத இறைவன் காமிப்பார். நம்ம கேட்ட கேள்விக்கு பதிலும் நாம் மக்களுக்கும் அதை தெளிவாக கண்ணில் காமிக்கணும். இதை வந்து யாருமே வந்து அந்த மாதிரி வந்து செஞ்சு காமிக்க முடியாது. அந்த சக்தியும் எல்லா பக்கமும் வேலை செய்யாது, ஏதோ ஒரு பக்கம் வேலை செய்யும். இறைவன் நடமாட்டம் இருக்கிற பகுதியில் அது கண்டிப்பாக வேலை செய்யும். அதை இப்போ வேலை செஞ்சதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கண்ணில் பார்த்துருக்கிறீங்க. இது வெறும் வீடியோவுக்காகவோ இதுக்காகவோ சொல்கிறதெல்லாம் கிடையாது. இதை வந்து நீங்கள் எப்பேற்பட்ட சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா? நீ உலகத்தில் எப்பேற்பட்ட சயின்டிஸ்டாக இருந்தாலும் என்ன பரிசோதனை பண்ணிக்கலாம், இதையும் பரிசோதனை பண்ணிக்கலாம். இது என்னுடைய துணி, இது என்னுடைய விளக்கமாத்து குச்சி, நான் ஒரு மந்திரவாதி, மை மாய வித்தைகள் அப்படியெல்லாம் செஞ்சுருப்பேன் அப்படின்னு யாராவது நினச்சா, இந்த உலகத்தில் யாராவது நினச்சா, ஒரு பெரிய ஆள் இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டவுட்டுன்னு யாருக்காவது இருந்ததுன்னா அவங்களுக்கும் இதை நாம் நிரூபிப்போம். நம்ம அருள்வாக்கு முறை எப்படி செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு நிரூபிப்போம். இந்த பொருளெல்லாம் அவங்க வீட்டிலேருந்தே கொண்டு வரலாம், நம்மளது வேண்டாம். சரிங்களா? அவங்க வீட்டிலேருந்து அவங்க வேட்டி கட்டிட்டு வரட்டும், அவங்க வேட்டி கிழிச்சு இந்த துணியை எடுத்துக்குவேன். அவங்க வீட்டிலேருந்து வாசல் கூட்டுற விளக்க மாதிரி அவங்க 3 எடுத்துகிட்டு வரட்டும். அதை வச்சே நான் அருள்வாக்கு முறை அப்படிங்கிறத செஞ்சு காமிப்பேன். அதனால் எந்த சந்தேகமும் சித்தர் பீடத்தை பொறுத்த வரைக்கும், இறைவனை பொறுத்த வரைக்கும் ஒரு துளி சந்தேக கண்ணோடு யாரும் வரக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அது கேட்டால் ஆப்போசிட்டில் தான் வேலை செய்யும். நம்பிக்கையோடு எல்லாத்தையும் செஞ்சால் சித்தர் பீடம் 100% எல்லாத்துக்கும் இறைவனை பார்க்கறதுக்கு உண்டான வழியை, இறைவன் பக்கத்தில் உட்கார்றதுக்கு உண்டான அருளாசியை கண்டிப்பாக சித்தர் பீடம் வழங்கும்னு உங்களுக்கு சொல்லிக்கிறேன் உறுதியாக. ஓம் நம சிவாய. ஓம் முருகா சரணம். ஓம் குருவே சரணம்.